Tambaram அருகே புரோகிதர் வீட்டின் பூட்டை உடைத்து தங்க நகைகளை திருடிய நபரை போலீசார் கைது செய்தனர். சிட்டலப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் புரோகிதர் ரங்கராஜன். இவர் கடந்த 5ஆம் தேதி தனது குடும்பத்தினருடன் வெளியூர் சென்றுவிட்டு 3 நாட்களுக்கு பிறகு வீடு திரும்பியுள்ளார். அப்போது முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் வைத்திருந்த 27 சவரன் தங்க நகைகளை எடுத்து சென்றது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து ரங்கராஜன் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட செந்தில் என்பவரை கைது செய்து அவரிடம் இருந்த 22 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் 5 சவரன் நகைகள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.